அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக தகவலில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற 6ஆம் தேதி ஜூன் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விசேஷமான அமாவாசை தினம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் இது ரொம்ப விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி மாதத்தில் தேய்பிறை அன்று வரக்கூடிய அமாவாசை மட்டும் இல்லாமல் இதற்கு ஒரு கூடுதல் சிறப்பும் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது 5 கிரகங்களினுடைய சேர்க்கை நடைபெறக்கூடிய தினத்தில் வரக்கூடிய அமாவாசையாக இந்த அமாவாசை நிகழ்கிறது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. இப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த இந்த அமாவாசை தினத்தன்று நாம் இந்த 3 மணி நேரத்தில் செய்யக்கூடிய பரிகாரம், வழிபாடு, விரதங்கள், பூஜை முறைகள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 1 மடங்கள்ல, 2 மடங்கள்ல, 100 மடங்கள்ல, 1000 மடங்கு நமக்கு பலன்களை உடனுக்குடன் தரக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு தான் சொல்லணும். நாம் நம்மளுடைய எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட துன்பங்களாக இருந்தாலும் சரி, நாம் நம்மளுடைய மனதில் எனக்கு இந்த வேண்டுதல் வேண்டும் அப்படின்னு நாம் வேண்டிக் கொண்ட பிரார்த்தனை செய்த இந்த பரிகாரத்தை அமாவாசை தினத்தன்று ஜூன் மாதம் 6ஆம் தேதி தவறாமல் இந்த 3 மணி நேரத்துக்குள்ளாக நாம் செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதீத அளவில் பலன்கள் நமக்கு நிச்சயம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட பரிகார முறை என்ன? இந்த அமாவாசை தினத்தை நாம் எவ்வாறு முறையாக எளிமையான முறையில் வழிபாட்டை மேற்கொண்டு பலனடைவது அப்படிங்கிறத பற்றின பல முக்கிய தகவலை இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை அப்படின்னு சொன்னாலே நமக்கு முதல்ல நினைவுக்கு வருவது என்னங்க? நம்ம முதல்ல என்ன நினைவுக்கு வரும்? பித்ருக்கள் வழிபாடு. அப்படி இல்லையா நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குற நாள். அதுவும் இல்லையா நம்மளுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு. அதுவும் இல்லையா நம்ம அமாவாசை தினத்தன்று நம்மளுடைய இறந்தவர்கள் வீட்டில் சின்னவங்களிலேருந்து பெரியவங்க வரைக்கும் யாரெல்லாம் இறந்தார்களோ அவங்கெல்லாம் வந்து நம்ம நினைவு கூர்ந்து அவங்களுக்கு படையலிட்டு படைக்கக்கூடிய ஒரு நாள், காகத்திற்கு சாதம் வைப்போம். இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளுடைய நினைவுக்கு வரும். ஆனால் அதையும் தாண்டி ஒரு விஷயம் அமாவாசை தினத்தன்று நாம் செய்வது, இந்த வழிபாட்டை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இது யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு 1000 மடங்கு பலன்களை தரக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? சரியான விஷயந்தாங்க. அன்னைக்கு நாம் நந்தியுடைய வழிபாட்டை மேற்கொள்கிறோம் அப்படின்னா, அதாவது அமாவாசை தினத்தன்று நாம் நந்தி தேவருடைய வழிபாட்டை மேற்கொள்கிறோம் அப்படின்னா நமக்கு பார்த்திங்க அப்படின்னா 1000 மடங்கு நமக்கு பலன்கள் உடனுக்குடன் கிடைக்கக்கூடிய ஒரு அதீத சக்தி நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது என்ன நந்தி தேவருடைய வழிபாடு? இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. இந்த நந்தி தேவர் வழிபாடு அப்படிங்கிறது அமாவாசையில் செய்யக்கூடிய ஒரு வழிபாடு. இதற்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழிபாடாக பார்க்கப்படுது. சரிங்க, 6ஆம் தேதி ஜூன் மாதம் வியாழக்கிழமை அன்னைக்கு வைகாசி மாத அமாவாசை வருது. அதுவும் பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருகிறது. இந்த அமாவாசைக்கு உரிய சிறப்பை பற்றியும் பல பேர் அறியாத வைகாசி அமாவாசையில் நடக்கக்கூடிய ரிஷப வாகன சேவையை பற்றி அரிய தகவலை இப்போ நாம் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவின் மூலமாக தெரிந்துக்க போகிறோம். பல பேருக்கும் இந்த வைபவம் தெரிந்திருக்கும், ஆனால் சில பேருக்கு தெரிந்திருக்காது. தெரியாதவர்கள் இந்த தகவலை தெரிந்து கொண்டு ஈச பெருமானினுடைய அருளை நிச்சயம் பெற முடியும். சரி, வைகாசி அமாவாசையினுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே தை அமாவாசைக்கு மறுநாள் சீர்காழி பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநாங்கூர் அப்படிங்கிற ஊரில் 11 ஊர்களில் இருக்கக்கூடிய பெருமாளும் 11 கருடனின் மீது அமர்ந்து ஒரே இடத்துல வந்து திருமங்கை ஆழ்வாருக்கு தரிசனம் தரக்கூடிய வைபவம் நடைபெறுங்க. இதே போல வைகாசி மாதம் அமாவாசை அன்று சீர்காழியை சுற்றி இருக்கக்கூடிய 12 சிவ ஆலயங்களில் இருக்கக்கூடிய சிவபெருமான் 12 ரிஷப வாகனத்தில், அதாவது நந்தியின் மீது அமர்ந்து வலம் வந்து மதங்க மகரிஷிக்கு காட்சி தரக்கூடிய வைபவம் நடைபெறுகிறது. 12 நந்தி பகவானின் வாகனம் இருக்கும். 12 ஊர்களில் இருந்து சிவபெருமான் அந்த நந்தி வாகனத்தில் அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சி தருவார். மொத்தமாக 12 சிவபெருமானையும் ஒரே இடத்துல காணக்கூடிய பாக்கியம் இந்த வைகாசி மாத அமாவாசைக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது மொத்தமாக 12 சிவபெருமானையும் ஒரே இடத்துல காணக்கூடிய பாக்கியம் இந்த வைகாசி அமாவாசையில் திருநாங்கூருக்கு சென்றால் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க நாளைய தினம், அதாவது 6/6/2024 ஜூன் மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று சென்று திருமாலை இந்த நாளை நீங்கள் அமாவாசை அன்று போயிட்டு வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த நாளை பயன்படுத்தி சீர்காழிக்கு சென்று இந்த திருவிழாவில் கலந்து கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தீருங்க. நந்தி பகவானினுடைய ஆசீர்வாதமும் சிவபெருமானினுடைய ஆசீர்வாதமும் ஒன்று சேர உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் 12 சிவாலயங்களில் இருக்கக்கூடிய கடவுள்களும் மொத்தமாக அந்த இடத்துல சங்கமிக்க போகும் நேரம் நேர்மறை ஆற்றல் நிறைந்ததாக இருக்கும் இல்லையா? அந்த காட்சியை வர்ணிக்க வார்த்தைகளே கிடையாது அப்படின்னு நான் சொல்லணும். சரி, ஆனால் எல்லோராலும் அவ்வளவு தூரம் சென்று நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்ய முடியாது. இருந்தாலும் நாளைய தினம் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு சென்று நந்தி பகவானையும் வழிபாடு செய்யுங்க. உங்களால் இயன்ற பூ பழங்களை வாங்கி கொண்டு போய் கொடுத்து நந்தி பகவானை தரிசனம் பண்ணுங்க. நாளைய தினம் நந்தி பகவானிடம் உங்களுடைய வேண்டுதலை வைத்தால் அது நடக்கும் என்பது நம்பிக்கை. நந்தி பகவானை வழிபாடு செய்துவிட்டு பின் ஈசனையும் சென்று தரிசனம் பண்ணுங்க. வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று பின் செல்லக்கூடிய இந்த பாடலையும் உங்களால் உங்களுக்கு தெரிந்த ஏதேனும் ஒரு பாடல், சிவபெருமான் பாடலோ நந்தீஸ்வரர் பாடலையோ மனதில் உச்சரித்து கொண்டு நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையை முன்வைக்கலாம். எனக்கு பாடல்கள்லாம் தெரியாது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓம் நமச்சிவாயா அப்படின்ற மந்திரமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கோடான கோடி பலன்களை தரும். அந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தாலே போதும். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல நன்மைகளை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. சரி, இந்த நந்தி பகவானை நாம வணங்கி சிவனது பாதங்களை சரணடைந்து குடும்ப பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனையை வைங்க. உங்களுடைய சுமையை குறைக்கக்கூடிய வேலையை நந்தி பகவானும் சிவபெருமானும் பார்த்து கொள்வாங்க. இந்த வைகாசி அமாவாசை திதியில எம்பெருமானை பற்றிய இந்த தகவல் அப்படிங்கிறது உங்களுக்கு மிக மிக ரொம்பவும் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். எந்த நேரத்தில் நான் போய் சிவபெருமானை வழிபடுவேன் அப்படின்ற ஒரு கேள்வி அடுத்ததாக உங்களுக்கு எழும். அதுக்கு தான் சொன்ன அந்த 3 மணி நேரம். அந்த 3 மணி நேரம் எப்பொழுதெல்லாம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை நேரம் 4 மணியில இருந்து மாலை 4 மணியிலிருந்து பார்த்தீங்கன்னா 7 மணிக்குள்ளாக, 7 மணிக்குள்ளா 4 மணி மாலை நேரத்தில் 4 மணியில இருந்து 7 மணிக்குள்ளாக இருக்கக்கூடிய இந்த 3 மணி நேரத்தில் நீங்கள் சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை நீங்கள் தரிசனம் பண்ணி இந்த நந்தீஸ்வரரையும் நீங்கள் தரிசனம் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் முன்வைக்கலாம். எங்களால் மாலை நேரத்தில் போக முடியாது அப்படின்றவங்க காலை நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். காலை நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணியில இருந்து 9 மணிக்குள்ளாக இருக்கக்கூடிய நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் பெரியோர்களுக்கு அந்த நேரத்தில் அமாவாசை வருகிறது அப்படின்னா நீங்கள் எப்படியும் ஒரு 6 மணிக்குள்ளாக நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, உங்களுடைய தர்ப்பணம் கொடுக்குறவங்கள 6 மணிக்குள்ளாக கொடுத்துருவீங்க. இல்லை 7 மணி கூட ஆகலாம், 8 மணி கூட ஆகலாம். தர்ப்பணம் கொடுக்குறவங்க அது எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கடுத்து நீங்கள் 8 மணிக்குள்ளே 9 மணிக்குள்ளே நீங்கள் கொடுத்தா கூட 9 3 மணி நேரம் இருக்குது. காலையில் இவ்வளோ நேரம் 9 மணி வரைக்கும் நாங்கள் இழுத்துட்டோம், எங்களால் பண்ண முடியல அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாலை நேரத்தையும் நீங்கள் அந்த 3 மணி நேரத்தை பயன்படுத்திக்கலாம். மாலை 4 மணியில் இருந்து 7 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 3 மணி நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் கோவிலுக்கு தான் போகணுமா, என்னால் கோவிலுக்கு போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒன்றும் கவலை கிடையாது. நீங்கள் வீட்டிலையே இருந்து சிவபெருமான மனசார நினைத்தாலே அவன் எங்கும் இருப்பவன். மனதால் நினைத்து நீங்கள் வேண்டினாலே போதும். இந்த 3 மணி நேரத்தில் நீங்கள் நந்தீஸ்வரரையும் வழிபடுங்க, நந்தீஸ்வரரையும் மனதில் நினைத்து வழிபடுங்க. உங்களுடைய பிரார்த்தனைகளை முன்வைங்க. மனதார நீங்கள் பிரார்த்தனை பண்ணி 108 முறை ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா அதீத பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை வேண்டுங்க. என்ன எனக்கு வந்து கோடீஸ்வரர் ஆகணும், எனக்கு இந்த பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் சரியாகுமா, இல்லை அந்த பிரச்சனைக்கு மட்டும்தான் நான் வேண்டணுமா, அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கா, நோய் பிரச்சனை இருக்கா, பிள்ளை வரம் வேண்டுமா, திருமண வரம் வேண்டுமா, கஷ்டம் இருக்கிறதா, வறுமையில் வாடுகிறீர்களா, அரசு பதவி கிடைக்கணுமா, காதலியை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா, இப்படி உங்களுடைய ஆசைகள் எப்படியாக இருந்தாலும் சிவபெருமானை இந்த 3 மணி நேரத்தில் நீங்கள் நந்தீஸ்வரரோடு வழிபடக்கூடிய பட்சத்தில் முழு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறும்.